கூடியிருக்கும் உறவுகளுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்தாருங்கிற ஒரு சாக்கடையில பொருள்ற பண்ணி சந்தனத்தை பத்தி தெரியாம, சந்தனத்தோட அருமை தெரியாம அந்த பண்ணி வந்து நம்ம கல்வி கடவுள் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜரை பற்றியும் உழைப்பால் உயர்ந்த உத்தமகுலம் நாடார் குலத்தை பற்றி இழிவா பேசிட்டான். ஐயா, அவன் இழிவா பேசுனது, அவன் இழிவா பேசிட்டான். ஆனா அந்த சாக்கடை பண்ணிய, சாக்கடையில பொருள் முக்தாருங்கிற பண்ணிய மடியில தூக்கி வச்சு இன்னைக்கு வரைக்கும் தடவி கொடுத்து கொண்டிருக்கின்றது இந்த தமிழக அரசு. இந்த தமிழக அரசு இன்னைக்கு வரைக்கும் கைது பண்ணல அந்த முக்தார. அந்த யூடியூப் சேனலை தடை பண்ணுங்கன்னு சொல்லி ஊர் பூரா போராட்டம் நடக்குது. எதுவும் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனா ஒரு பெண்ணு வந்து, நான் ஒரு படம் எடுத்தேன், அந்த படம் எடுத்த காசு நாங்க வந்து போதைப் பொருள் வித்த பணத்துல வந்ததுன்னு சொல்லி சவுக்கு சங்கர் இருக்கிற ஒருத்தன் வந்து அபாண்டமா என் மேல சொன்னா அப்படின்னு சொல்லி ஒரு பெண், ஒரு இஸ்லாமிய பெண் கம்ப்ளைண்ட் கொடுக்குறா. நேத்து சவுக்கு சங்கர் வீட்டுல பூந்து கதவை உடைச்சி பீரோ உடைச்சி அவனை கைது பண்றாங்க. அப்ப என் முக்தாரை ஏன் கைது பண்ணல? 80 100 இடத்துக்கு மேல, 100 இடத்துக்கு மேல நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம். 100 இடத்துக்கு மேல நம்ம சமுதாயம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்குது. காமராஜர் வழியில நடக்கிறதுனால நாங்க இங்க இருந்து பேசிட்டு இருக்கோம், ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம். பண்ணையார் வழியிலையும் செல்வி நாடார் வழியிலையும் பண்ணி நாங்க நடந்தோம்னா, ஏண்டா நீ விண்வெளிக்கு போனாலும் சரி, எங்க ராக்கெட் ராஜா என்ன சொல்ற மாதிரி உன்கிட்ட இருக்கிற மெட்டல் வேற, எங்கிட்ட இருக்கிற மெட்டல் வேற. எங்க இளைஞர்கள் ஒரே ஒரு சின்ன பையன் போதும், இந்த முக்தார் நாய தூக்குறதுக்கு ஒரே ஒரு சின்ன பையன் போதும். ஆனா காமராஜர், எங்க பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அதை சொல்லி தரல. உன் பிள்ளைய படிக்க வை. அதிவீர ராமபாண்டியன் சொன்னார், பிச்சை எடு கற்கை நின்றே கற்கை நின்றே பிச்சை எடுத்தும் கற்கை நின்றே. நீ பிச்சை எடுத்தாவது படின்னு சொல்லி நீ பிச்சை எடுத்தாவது படின்னு தான் சொன்னா. என் பெருந்தலைவர் காமராஜர் சொன்னா, உன் பிள்ளைய படிக்க வை, நான் தெரு தெருவா போய் படிக்க வைக்கிறேன், நான் பிச்சை எடுக்கிறேன், நான் உன் பிள்ளைய படிக்க வை, நான் தெரு தெருவா போய் பிச்சை எடுக்கிறேன்னு சொன்ன என் பெருந்தலைவர் காமராஜர் இழிவா பேசின நாய இன்னைக்கு வரைக்கும் வெளியே விட்டு, அதை விட பெரிய கொடுமை, நம்ம மக்கள் வரி பணத்துல 2 போலீஸ் பாதுகாப்பு யாருக்கு? இந்த முக்தாருக்கு. அந்த நாய் என்ன பெரிய தியாகியா இல்ல ஒருவேளை குடும்ப நம்ம கருணாநிதி குடும்பத்தோட பினாமியா இருப்பானா என்னவோ தெரியல. நமது சமுதாயத்தை இழிவா பேசுற ஒரு நாய்க்கு 2 காவலர்கள் வந்து பாதுகாப்பு. இப்படி ஒரு வெட்கக்கேடு எந்த ஒரு நாட்டிலேயும் நடக்குமா? 100 இடத்துக்கு மேல கம்ப்ளைண்ட் பண்ண கம்ப்ளைண்ட் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லை. அவன் சொல்றான், நம்ம நாடார்கள்லாம் சிவகாசியில கள்ள நோட்டை அடிச்சு, அவன் சொல்ற ஸ்டைல் அப்படி இருக்கு, கள்ள நோட்டை அடிச்சு முன்னேறினாங்க. விருதுநகர் நாடார், விருதுநகர் அவன் வந்து கலப்படம் பண்ணி தானே பண்ணான். ஏல நாய ஒரு பாட்டை கேளுடா, பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் நாடாருக்கு சின்ன கண்ணு, விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீ வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு.
ஏன் தமிழ்நாட்டுல வேற ஊர் பேரே இல்லையா? என்ன காரணத்துக்காக விருதுநகர் வியாபாரின்னு சொன்னா? நேர்மையானவர்கள், வியாபாரத்துல சிறந்தவர்கள் விருதுநகர் நாடார்னு சொல்லி தெரிஞ்சு அவன் பேசினான், அந்த பாட்டுல சொன்னான். ஆனா அப்படிப்பட்ட விருதுநகர் நாடாரை இந்த நாய் சொல்லுது, அவங்க கலப்படம் பண்ணி கலப்படம் பண்ணி சம்பாதிச்சான். ஏண்டா நாய நாய, 100 ஆண்டுகளுக்கு முன்னே எங்க சமுதாயத்துக்கு தனியா ஒரு வங்கியை தொடங்கிய ஒரு சமுதாயம்டா இது. எந்த சமுதாயத்துக்குமே இந்த பெருமை கிடையாது. 140 ஆண்டுகளுக்கு முன்பே பள்ளிக்கூடத்தை திறந்து கல்வி கொடுத்த சமுதாயம்டா ஏன் சமுதாயம். இன்னைக்கும் இந்த அரசாங்கத்துக்கு அதிகமா வரி கொடுக்கிற ஒரே சமுதாயம் நாடார் சமுதாயம்டா. அது தெரியுமா நாய, முக்தார் நாய? அரசாங்கத்துக்கு அடுத்தபடியா மக்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பு கொடுக்கிற நாடார் சமுதாயம்டா. இது தெரியுமாடா நாய, முக்தார் நாய? எனக்கு இந்த முக்தார் நாய் மேல இருக்கிற கோபத்தை விட அவனை வெளியே விட்டு ரெண்டு துப்பாக்கி வைக்கிற போலீஸ பாதுகாப்பு கொடுக்கிற இந்த அரசாங்கத்தை நினைச்சாதான் கோபமா இருக்கு, கோபமா இருக்கு. ஸ்டாலினப்பா, ஸ்டாலினப்பா, ஏன்பா இப்படி ஒரு அநியாயத்தை நடத்துறீங்க? நாங்க உண்மையிலே சொல்றோம், இத்தனை நாளா இன்னும் சரி, இன்னும் பொறுமையா இருக்கிற காத்திருக்கிறோம். இன்னும் ஒரு வாரம் பொறுமையா இருக்கிறோம். அதற்குள்ள இந்த முக்தார் நாயை கைது பண்ணி அவனோட யூடியூப் சேனலை தடை பண்ணலன்னா அதுக்கப்புறம் இந்த மாதிரி போராட்டம் எல்லாம் இருக்காது. உண்மையில பெருந்தலைவர் வழியில எல்லாம் கிடையாது. அடுத்தால உள்ள போராட்டம் பண்ணையார் வழியிலையும் செல்வி நாடார் வழியிலையும் தான் இருக்கும், ராக்கெட் ராஜா வழியிலையும் தான் இருக்கும். எதுவுமே பண்ண முடியாது. நம்ம ஐயா காவல்துறை ஐயா வந்து அப்ப வச்சு வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. எதுக்கு தெரியுமா? இதுல பேசுற யாராவது வன்முறையா பேசுனாங்கன்னா அவங்க மேல கேஸ் போடுறது. ஏன் அந்த நாய் பேசுனது வீடியோல இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அவன் வீடியோ போட்டுட்டு இருக்கான். இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொருத்தரையும் பேட்டி எடுத்துட்டு இருக்கான். அது தெரியலையா? கண்ணியமிகு காவல்துறையின் இன்னைக்கு வரைக்கும் ஒரு மரியாதை வச்சிருக்கோமே. சட்டம் சவுக்கு சங்கருக்கு ஒரு சட்டம், முக்தாருக்கு ஒரு சட்டமா? இந்த சமுதாயத்தை இழிவா பேசுனதுக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் நாங்க மைக்க பிடிச்சு அற வழியில போராடிட்டு இருக்கோமே. இது உங்களுக்கு தெரியலையா காவல்துறை? இது உங்களுக்கு தெரியலையா தமிழக அரசு? இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள நடவடிக்கை எடுக்கலன்னா மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், எங்களது போராட்டம் நமது பண்ணையார் வழியிலும் செல்வி நாடார் வழியும் அண்ணன் ராக்கெட் ராஜா வழியிலும் தான் இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணினாலும், எதுவுமே என்ன பண்ணினாலும் எங்களுக்கு கவலை இல்லை. நீங்க அதனால மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கிறேன், எங்களது உழைப்பால் உயர்ந்த நாடார் குலத்தை எந்த ஒரு இதுவுமே கொண்டு போகாத. பொன்னையும் நாடார், பொருளையும் நாடார், தன்னையும் நாடார், தந்திடும் நாடார், 60 கோடி மாந்தர்கள் வாழ்வில் அவர்களின் வாழ்வில் அமைதியை தேடி, அமைதியை தேடி அல்லும் பகலும் சிந்தனை செய்தான் அவனம்மா. அவன் ஆக்கிய அளவில் ஆக்கிய தலைவன் எவனம்மா. இன்னும் 500 ஆண்டுகளில் 5000 ஆண்டானாலும் சரி, பெருந்தலைவர் கர்மவீரர் காமராஜர் செஞ்ச அளவுக்கு எவனுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்ட பெருந்தலைவரை இழிவுபடுத்திய அந்த சாக்கடை பண்ணி முக்தாரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று காவல்துறை இந்த தமிழக அரசையும் கேட்டுக்கொண்டு மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எங்களை வன்முறை பாதைக்கு தூண்டாதீர்கள் என்று கூறிக்கொண்டு.
உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.